வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் எல்லா செயல்களும் நம் கண்களுக்கு தெளிவாகத் தோன்றாது. சில செயல்கள் தவறு போலத் தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் சத்தியம் மிக ஆழமானது. இன்று நாம் பார்க்கப் போவது Sivan செய்த பெரிய தவறு. ஆனால் உண்மையில் அது தவறா இல்லையா? புராணங்களில் வரும் முக்கிய சம்பவங்களை நாம் ஆழமாக ஆராயப் போகிறோம். சதியின் துயரமா தவறு? முருகனுக்கு பழம் கொடுக்காமையா தவறு? காமதேவனை சாம்பலாக்கியதா தவறு? ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியங்களை அறிந்து கொள்ள தயாரா? அப்போ வீடியோவை முழுமையாக பாருங்க. ஆரம்பிக்கலாமா? நிச்சயமாக. Sivan செய்த பெரிய தவறு எனும் கருத்து உண்மையில் சிவபெருமான் மீது குற்றம் சுமத்துவது அல்ல. ஆனால் புராணங்களில் சில சம்பவங்களில் அவர் செய்த செயல்கள் மனிதர்களின் பார்வையில் தவறு போல தோன்றலாம். இவற்றின் பின்னணியையும் அந்த செயல்களின் ஆன்மீக விளக்கங்களையும் முழுமையாக தமிழில் விரிவாக பார்ப்போம். ஒன்று. தக்ஷணன் யாகம், சதியின் துயரம். சம்பவம். தக்ஷன், சதியின் தந்தை, ஒரு பெரிய யாகம் நடத்தினார். அந்த யாகத்திற்கு தனது மகள் சதியும் மகளின் கணவன் சிவனையும் அழைக்கவில்லை. சதி தன் தந்தையின் அவமதிப்பால் வருந்தி யாகத்திலேயே அக்னிக்குள் நுழைந்து உயிர் நீத்தாள். இது கேட்ட சிவபெருமான் கோபம் கொண்டு வீரபத்திரன் என்ற உருவத்தை தோற்றுவித்து யாகத்தை அழித்தார். தக்ஷனின் தலையை வெட்டினார். தவறு என்ன? யாகம் என்பது ஒரு புனித கிரியையாகும். அதை அழித்தது தவறா? கோபத்தில் எதையும் சீர்குலைத்தது தவறா? ஆன்மீக விளக்கம். தக்ஷன் பரமசிவனை மதிக்காதவன். அவன் அகந்தை மிக்கவன். Sivan தர்மம் நிலைநிறைவதற்காகவே தக்ஷனின் யாகத்தை அழித்தார். பின் தக்ஷனுக்கு பசுபதாஷ்டிரத்தின் பின் தலையிலே யானையின் தலையை வைத்து உயிர் பெறச் செய்தார். இது கருணையின் அறிகுறி. இரண்டு. Murugan ஞானப்பழம் சம்பவம். சம்பவம். நாரதர் ஞானப்பழம், ஞானத்தின் அடையாளம், ஒரு பழத்தை சிவபெருமானுக்கும் Parvathi க்கும் கொடுப்பார். அவர்கள் அந்த பழத்தை பிள்ளைகளான Vinayagar மற்றும் Murugan இருவரில் யாருக்கு தருவது என சோதனை போட விரும்புகின்றனர். யாராவது உலகை மூன்று முறை சுற்றி வரட்டும், அவனுக்கே பழம் என்று சொல்லப்படுவதால் Murugan வாகனமாக பாவிக்கும் மயிலில் புறப்படும். Vinayagar சிவபார்வதிகளை சுற்றி வருகிறார், ஏனெனில் அவர்களே உலகம் என எண்ணுகிறார். Vinayagar ஞானப்பழத்தை பெற Murugan வரும்போது பழம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டது என்பதை அறிந்து கோபத்தில் பழனிக்கு செல்கிறார்.
தவறு என்ன? ஒரு பிள்ளைக்கு பகை உணர்வை ஏற்படுத்தியது தவறா? Murugan ஐ விட்டு Vinayagar க்கு பழம் கொடுத்தது சரியா? ஆன்மீக விளக்கம். இது ஒரு ஞான சோதனை. ஞானத்தின் உண்மையான அர்த்தம் என்பது ஓர் அறிவுடன் நெருக்கமான தொடர்பு. Vinayagar அதனை உணர்ந்தார். Murugan நம்மைப் போல் செயல் வழியில் ஞானத்தை நாடுபவன். ஆனால் அந்த பாதையில் அவர் ஞானத்தின் உண்மையான அடையாளத்தை உணர்ந்தார். மூன்று. திரிபுர சாமரம், திரிபுரா சம்ஹாராம் சம்பவம். மூன்று அசுரர்கள் தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுமாலி தாங்கள் வாழ அசுர நகரங்கள் மூன்று திரிபுரம் அமைக்கின்றனர். இவை நிலம், ஆகாயம் மற்றும் விண்வெளியில் சஞ்சரிக்கின்றன. அவர்கள் தேவலோகத்திற்கு அச்சுறுத்தலாக வளர்கின்றனர். இறுதியில் இந்த மூன்று நகரங்கள் ஒரே நேரத்தில் ஒரே கோணத்தில் வரும்போது மட்டும் அழிக்க முடியும் என்பதால் சிவபெருமான் திரிபுராந்தகன் ஆகி அதனைக் களைந்தார். தவறு என்ன? தேவர்களை மதிக்காமல் ஒரே தனியாக Sivan செயல்பட்டார். பிரம்மா, Vishnu வின் உதவியை பெறாமல் தனியாகவே அழித்தார். ஆன்மீக விளக்கம். Sivan செயல் அகம் அகந்தையாக தெரியலாம். ஆனால் அது பரம்பொருளின் சக்தி. அவர் செய்து காட்டுவது நமக்கு வெளியிலுள்ள ஆடம்பரங்களை அழித்தால்தான் உள்ளறிவை அடைய முடியும் என்றது. நான்கு. சதி மறுமுதல் Parvathi அவதாரம் சம்பவம். சதியின் உடல் அழிந்த பிறகு Sivan மிகுந்த துக்கத்தில் உலகை விட்டு விலகி தவத்தில் அமருகிறார். உலகம் அசுரர்களால் சீர்குலைக்கப்படுகிறது. தேவர்கள் உலகம் அசுரர்களால் சீர்குலைக்கப்படுகிறது. தேவர்கள் Parvathi யாக சதியின் மறுமுதலாக வரும் பெண்ணிடம் Sivan ஐ மீண்டும் திருமணம் செய்யச் செல்கிறார்கள். Sivan தன்னை விலக்கி வைத்ததாலும் Parvathi யின் சாதனையாலும் பின் திருமணம் நிகழ்கிறது. தவறு என்ன? உலகத்தின் கடமையை தவிர்த்து விலகினாரா? அவரது கோபம், துக்கம் எல்லாம் ஒரு மனித போக்கு போலவே தோன்றுகின்றது. ஆன்மீக விளக்கம். இதுவே காட்டுகிறது Sivan நம் போல் உணர்வுள்ளவர். ஆனால் அவரது உணர்ச்சி உயர்ஞானத்துடன் கூடியது, தன்னை உணர்த்திக் கொள்ளும் ஒரு வழி. ஐந்து. Sivan மூன்றாவது கண், காமதேவன் மரணம் சம்பவம். Sivan தவமிருந்தபோது தேவர்கள் பரமசிவன் மற்றும் Parvathi மணம் நடைபெற வேண்டுமென்று நினைக்கின்றனர். காமதேவன் சென்று Sivan ஐ கவர்வதற்காக அவர் மீது மன்மத பாணம் செலுத்துகிறார். Sivan கோபத்தில் தனது மூன்றாவது கண் திறந்து காமதேவனை சாம்பலாக்குகிறார். தவறு என்ன?
காதலின் தேவனாகிய காமதேவன் அழைக்கப்பட்டது தவறா? ஆன்மீக விளக்கம். இது புனிதமான தன்னியக்கத்தை செல்ஃப் கண்ட்ரோல் குறிக்கும். காமம் என்பது நம்மை சோர்வடையச் செய்பவையாக இருக்கக்கூடும். அதற்கு அடக்கம் தேவை என்பதை இதன் மூலம் கூறுகின்றார். முடிவுரை. முக்கிய சிந்தனை. சோகஸ்மைலி. சிவபெருமானின் செயல்களில் தவறு என கூறுவது அவரை மனித கோணத்தில் பார்க்கும் பார்வை. ஆனால் உண்மையான ஆன்மீகத்தால் அவர் செயல் அனைத்தும் தர்மத்தை நிலைநிறுத்தும், அகந்தையை களைக்கும், உண்மையான ஞானத்திற்கு வழிகாட்டும் செயல்களே ஆகும்.
இப்போ நீங்கள் பார்த்தது Sivan செய்த பெரிய தவறு என்பது உண்மையில் ஒரு தவறா இல்லையா என்ற ஆன்மீக பார்வை. சிவபெருமானின் ஒவ்வொரு செயலும் நம் உலக வாழ்க்கைக்கு ஒரு பாடமாகவே உள்ளது. அது தவறு அல்ல, அது தர்மத்தையும் ஞானத்தையும் நிறுவும் முயற்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ல உங்கள் எண்ணங்களை பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஆதரியுங்க. உங்கள் ஆதரவே எங்கள் ஆவலின் ஆதாரம். பிற வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.